சென்னை வில்லிவாக்கத்தில் அமைஞ்சிருக்கிற அருள்மிகு சபாபதி லிங்கேஸ்வர சுவாமிகள் மற்றும் ஆனந்த் ஆனந்த சுவாமிகள் ஜீவசமாதி. இந்த ஜீவசமாதி புகழ்பெற்ற அகத்தீஸ்வரர் கோவில், காளி அம்மன் கோவில் மற்றும் தாமோதர பெருமாள் கோவில் அருகில் இருக்குது. ஏரியாவில் கிட்டத்தட்ட நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கேன். இந்த ஜீவசமாதிக்கு போகணும்னு என் மனசு சொன்னாலும் இந்த ஜீவசமாதிக்கு போகிற நேரம் அமையல சொல்கிறதை விட அதற்கான அனுமதி அவங்க தரலை என்பது தான் உண்மை. அதற்கான அனுமதி இப்போது தான் எனக்கு கிடைச்சதா நான் நினைக்கிறேன். அருள்மிகு சபாபதி லிங்கேஸ்வர சுவாமியோட ஜீவசமாதி, அவருக்கு பின்னாலேயே ஆனந்த் ஆனந்த சுவாமிகளோட ஜீவசமாதியும் இருக்குது. இந்த கோவில் மிக அமைதியாகவும் தியானம் செய்வதற்கு ஒரு நல்ல இடமாகவும் இருக்குது. வாழ்க்கை குறிப்பு தெரியவில்லை. கோவிலில் கேட்டதற்கு அவர்களுக்கும் முழுமையாக தகவல் கொடுக்க முடியலை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு காலத்தில் அவர் வாழ்ந்ததாக தெரியுது. இறைவன் மீது நாட்டம் கொண்டு இறைவழி செய்ததாக சொல்லப்படுது. இந்த இந்த பதிவை பார்த்துட்டு யாருக்குன்னா சுவாமிகளை பற்றி குறிப்பு தெரிந்தால் தயவு செய்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதன் மூலம் மற்றவங்களும் தெரிந்து கொள்வாங்க. இந்த ஜீவ சமாதியை சுற்றி வீடுகள் மட்டும் இல்லாமல் கோவிலும் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஆன்மீக தகவலுக்கு நம்ம DILIP VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.